Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி kovaipudur ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற சூப்பரான four bhk வீடு தாங்க. பத்து சென்ட் சவுத் ஃபேஸிங் லேண்டில் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய பில்டிங்காக கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஆர்ச் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. பத்து அடிக்கு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கார் நிறுத்துறதுக்கு மட்டும் ஷெட்டு மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டு தாங்க. Eighty five percentage work complete ஆயிடுச்சுங்க வீட்டில். வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அண்ட் அளவு டீ குட் கொடுத்துருக்காங்க. டிசைன் ஒர்க்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியாவில் டிவி யூனிட் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கிராண்டான டைல்ஸாக சூஸும் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோவும் நல்லா பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவும் பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டைனிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவிலேருந்து வெளியில் போகிறக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவிலையும் நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிரில் டைப்பில் கொடுத்துருக்காங்க வெளியில் பார்க்குற மாதிரி. கிச்சன் ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸும் பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சனு. ஃப்ரண்ட்டில் உள்ளே என்ட்ரானோடனே ஒரு பெரிய கிச்சன் ஏரியாவும் உள்ளே ஒரு சின்ன கிச்சன் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவிலேருந்து வெளியில் போகிறதுக்கும் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அதுவும் டீ குட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்குள்ள கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் பிவிசி டோர் நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாக்வார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க வாலில். சூப்பராக இருக்குங்க அது பார்க்கறக்கு. நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க யூபிவிசியில். நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறக்கு. நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற லிவிங் ஹால் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே பெரிய பெரிய விண்டோஸாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரியணுங்கிறதுல தெளிவாக பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க வாலில். நீட்டாக இருக்குங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே ப்ராசஸில் போயிட்டுருக்குங்க. ஃபினிஷிங் இன்னும் முடியலைங்க. Eighty five percentage work complete ஆகிருக்கு. நல்லா பெரிய அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது பெட்ரூம்ங்க. நாலாவது பெட்ரூம் சைஸும் பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கும் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடுக தாங்க. எல்லாமே கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்குள்ளே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.